வைதேகி காத்திருந்தாள்.
ராசாத்தி உன்ன காணாத நெஞ்சு.
1984ஆம் வருஷம் தீபாவளிக்கு வெளியான இந்த படம் தமிழ் திரைப்பட ரசிகர்களுடைய ரத்தத்துல கலந்ததுன்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படி சொல்றேன்னா, இன்னைக்கும் அந்த பாட்டு புது பாட்டு மாதிரி இருக்கு. இன்னைக்கும் அந்த பாட்டு என்னமோ நம்மளை செய்யுது.
ராசாவை ஒன்ன காணாத நெஞ்சு.
எத்தனை தடவை கேட்டாலும் சலிக்காத அந்த இளையராஜாவுடைய பாடல்கள் தமிழ்நாட்டிலேயே காத்திலேயே கலந்தது போன்ற உணர்வு எனக்கு எப்பயுமே இருக்கும். எப்பயுமே ஒரு படத்துக்கு முதல்ல கதை எழுதுவாங்க, அப்புறம் திரைக்கதை எழுதுவாங்க, அப்புறம் வசனம் எழுதுவாங்க, அப்புறம் சுச்சுவேஷன் சொல்லி பாட்டு எழுதுவாங்க. ஆனா ஒரு சில படத்துக்கு மட்டும்தான் பாட்டு எழுதிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கதை எழுதியிருக்காங்க. அதுல ரொம்ப முக்கியமான படம், மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம் வைதேகி காத்திருந்தாள் தான். அந்த படம் எப்படி உருவாச்சு, அந்த படத்துல நிறைய குறைகள் இருக்கு திரைக்கதையில, அப்படி இருந்து ஓடுச்சு, அதுக்கு காரணம் என்ன, அந்த படத்தினுடைய இயக்குனர், அந்த படத்தினுடைய கதாபாத்திரங்கள், அந்த படத்துக்கு இன்ஸ்பிரேஷனாக இருந்த சில விஷயங்கள் எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து நாம் பயணிப்போம். இது THIRAI KOODARAM. இசைஞானி இளையராஜா அவர்கள் ஒரு 7 பாட்டை தனியாக உருவாக்கி அதுக்கு மெட்டு போட்டு ரெக்கார்ட் பண்ணி வச்சிருந்திருக்காரு. அதை நிறைய இயக்குநர்கிட்ட போட்டு போட்டு காமிச்சிருக்காரு. பாலுமகேந்திரா போன்ற இயக்குநர்கிட்ட போட்டு போட்டு காமிச்சிருக்காரு. அவங்க எல்லாருமே பாட்டு நல்லா இருக்குன்றாங்க. ஆனா இளையராஜா போட்ட கண்டிஷன் 7 பாட்டு அதுல இருக்குது அந்த கேசட்ல. 7 பாட்டையும் யாரு ஒரே படத்துக்கு போடுறாங்களோ அவங்களுக்கு தான் கொடுப்பேன்னு சொல்லிட்டாரு. அதுக்கு பாலுமகேந்திரா சொல்லியிருக்காரு, என் படத்துக்கே மொத்தம் 4 பாட்டு தான், 7 பாட்டை கொண்டு போய் நாங்கள் எங்கேயா வைக்கிறது அப்படின்ட்டு அவர் வேண்டான்ட்டு போயிட்டார். அந்த மாதிரி ஒவ்வொரு இயக்குநர்களும் 7 பாட்டை வைக்கணும். அதுக்கு 7 பாட்டுக்கும் அவங்க கதை வந்து சூட்டபிளா இருக்கணும், அப்பதானே வைக்க முடியும். நல்லா இருந்துச்சு, ஆனால் யாரும் எடுக்கல. கதையாசிரியரும் தயாரிப்பாளருமான பஞ்சு அருணாச்சலம் அந்த பாட்டை ஒரு முறை கேட்டிருக்காரு. இந்த பாட்டை வந்து கேட்டுட்டு இது ரொம்ப நல்லா இருக்கு, இதை நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. இல்லைண்ணே கோச்சிக்காதீங்க, 7 பாட்டையும் யார் எடுத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த பாட்டை நான் கொடுப்பேன் அப்படின்னு இருக்காரு. அதுக்கு பஞ்சு அருணாச்சலம் சொல்லியிருக்காரு, எனக்குமா கண்டிஷன் அப்படின்னு இருக்காரு. ஆமாண்ணே உங்களுக்கும் தானே அந்த கண்டிஷன் அப்படின்னு இருக்காரு. சரி விடு எடுத்துக்கிறேன், நல்லா இருக்குது எடுத்துக்கிறேன் அப்படின்ட்டு தைரியமாக அதை எடுத்துக்கிட்டாரு பஞ்சு அருணாச்சலம். உடனே அவர் என்ன பண்ணார்னா, இயக்குனர் ஆர் சுந்தரராஜன், பயணங்கள் முடிவதிலே படம் இயக்கி நல்லா பிரபலமாக இருக்காரு ஆர் சுந்தரராஜன், அவரை கூப்பிட்டு இந்த பாட்டெல்லாம் கொடுத்து இந்த பாட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கதை ரெடி பண்ணீங்கன்னா அடுத்த படத்தோட இயக்குனர் நீங்கள் தான், என்ன சொல்றீங்கன்னு கேட்க ஆர் சுந்தரராஜன் வந்து அது ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கிட்டு கண்டிப்பாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அவர் போய் அந்த பாடலுக்கு தகுந்த மாதிரியான கதையை உருவாக்கி கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி அதுக்கப்புறம் இதுக்கு இந்த நடிகரை போடலாம், இதுக்கு இந்த நடிகரை போடலாம், இதுக்கு இந்த நடிகரை போடலான்னு அவர் போட்டு உருவான படம் தான் வைதேகி காத்திருந்தாள். படத்தோட கதை ரொம்ப சிம்பிள்.
ஒரு டம்ளர் தண்ணி இல்லாதனால உன் வாழ்க்கை எப்படியாச்சு? ஆத்து நிறைய தண்ணி இருந்ததுனால என் வாழ்க்கை எப்படியாச்சு?
இதுதான் படத்தோட கதை. 2 வைதேகி இருக்கிறாங்க. ஒரு வைதேகியுடைய வாழ்க்கையில தண்ணி இல்லாம இருந்திருந்தா அந்த வைதேகியோட வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும். இன்னொரு வைதேகியோட வாழ்க்கையில ஒரு டம்ளர் தண்ணி இருந்திருந்தா இந்த வைதேகியோட வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும். அதான் படத்தோட கதை. இந்த ஒரு லைனை எடுத்து தான் இயக்குனர் ஆர் சுந்தரராஜன் அவர்கள் அந்த படத்தை டெவலப் பண்ணியிருக்காரு. அந்த சின்ன பையன் போங்கடா நீங்களும் உங்க கல்யாணமும் சொல்றது,
வாங்கடா நீங்களும் உங்க கல்யாணம்.
அந்த பெட்ராமகஸ் காமெடி
இதுல எப்படி ஏறியே போங்கண்ணே.
அது இன்னைக்கு வரைக்கும் மீம்ஸ்ல இருக்கு, இன்னைக்கு வரைக்கும் ட்ரெண்டிங்ல இருக்குது. எப்படி வாழைப்பழ காமெடி ஹிட்டாச்சு அந்த மாதிரி பல வருஷங்களுக்கு இருந்துச்சு, இப்போ வரைக்கும் இருக்கு. கவுண்டமணி செந்தில் காமெடி அந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு பிளஸ் பாயிண்ட்.
எதுக்குடா கட்டித்தீங்க?
கோவை சரளா, கவுண்டமணி, செந்தில் இந்த 3 பேருடைய காம்பினேஷன்ல அந்த வந்த காமெடி எல்லாமே மிக சிறப்பா இருந்துச்சு. எல்லாமே மனசுல நின்றுச்சு, சிரிக்க வச்சுச்சு. கவுண்டமணியோட ஆல் இன் ஆல் அழகுராஜா பேரு மக்கள் மத்தியில் ரொம்ப பிரபலமா இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி தான், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் முந்தானை முடிச்சு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. முந்தானை முடிச்சினுடைய சின்ன சின்ன பாதிப்புகள் இந்த படத்துல இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. முந்தானை முடிச்சுல சின்ன பசங்கள்லாம் கொஞ்சம் நாட்டியா பண்ணுவாங்க இல்லையா, குறும்பா, அதெல்லாம் இந்த படத்துல இருக்கும்.
நானே உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
கதாநாயகியோட அந்த சேலைக்கட்டுல இருந்து, கோவை சரளா அவனுடைய பேச்சுல இருந்து இதெல்லாம் பார்க்கும்போது அந்த முந்தானை முடிச்சினுடைய கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் நமக்கு வரும்.
அவராவது புல் பேண்ட் ஓட்டிருக்காரு, நீங்க ஆட்டோ தானே ஓட்டிருக்கீங்க.
அது முந்தானை முடிச்சு பெற்ற மாபெரும் வெற்றி. வைதேகி காத்திருந்தாள் படம் வெளியே வரும்போது முந்தானை முடிச்சும் தேட்டர்ல ஓடிக்கிட்டு இருக்கு. இயக்குனர் ஆர் சுந்தரராஜனை வந்து நிறைய பேருக்கு காமெடி நடிகரா தெரியும், சீரியல் நடிகரா தெரியும். இப்ப இருக்கிற ஜெனரேஷனுக்கு ஆர் சுந்தரராஜன் இயக்குனரா தெரியாது. எனக்கு அவர் எடுத்த படத்துல ரொம்ப பிடிச்சது என்னாசை மச்சான். அதே மாதிரி ஆர் சுந்தரராஜன் எடுத்த படத்துல உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்ச படம்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பாக்யராஜ் அளவுக்கு நிறைய படங்கள் அவர் இயக்கல. கடைசியா அவர் இயக்குன படம் சித்திரையில் நிலாச்சோறு அப்படின்னு ஒரு படம் கடைசியா இயக்குனாரு. படத்துல நிறைய குறைகள் இருந்தாலும் அந்த படம் நல்லா ஓடுறதுக்கு முக்கியமான காரணம் இளையராஜாவினுடைய பாடல்கள் தான்.
தேகங்கருக்கையிலே உள்ள தேகங்குளிருதடி.
ஒருவேளை இளையராஜா இசையமைக்காமல் வேற யாராவது இசையமைச்சிருந்து அந்த பாடல்கள் சுமாரா போயிருந்துன்னா உண்மையா அந்த படம் ஓடியே இருக்காது. நிறைய மைனஸ் பாயிண்ட் இருக்கு. விஜயகாந்தோட பிளாஷ்பேக்ல அவர் போடுற சண்டை படத்துக்கும் அந்த சண்டைக்கும் சம்பந்தமே இல்லை. வில்லனோட கேரக்டர் ரொம்ப ஓவரா இருக்கு. ஒரு கிராமத்துல வந்து முக்கா பேண்ட் போட்டுக்கிட்டு ஒரு வில்லன் கையில பெல்ட்டோட வர்றதை இப்ப படத்துல வச்சோம்னா சத்தியமா ஓடாது. அன்னைக்கு காலகட்டத்துல அதை மக்கள் பார்த்திருக்காங்க. ஆனா நமக்கு இப்ப பார்க்கும்போது ரொம்ப வினோதமா இருக்கு. அவ்வளவு கொடூரமான ஒரு வில்ல தங்கச்சி கழுத்துல தாலியை பார்த்த உடனே ஒரே வரியில என் கண்ணை நீ திறந்துட்டமா, நான் திருந்திட்டமான்னு சொல்றதை வந்து உண்மையாலுமே நம்மளால நம்ப முடியல.
என்ன மன்னிச்சிருமா, என்ன மனுஷனாக்கிட்டு வெள்ளச்சாமி தெய்வமாயிட்டான்.
அது கொஞ்சம் டைம் எடுத்து சொன்னா கூட நம்மளால நம்ப முடியும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரையும் கத்தியோட அலைஞ்சிக்கிட்டு இருந்த ஒரு வில்ல அடுத்த செகண்டே மாறினதை வந்து ஜீர்ணிக்கவே முடியல. அந்த புதுசா ஊருக்கு வந்த அந்த இளைஞன் ரேஷன் கடையில் வேலை செய்யறான் இல்லையா, அவனை அந்த கேரக்டரும் சரி, வில்லனோட தங்கச்சி கேரக்டரும் சரி, அவங்களோட நடிப்பெல்லாம் வந்து கொஞ்சம் ஒட்டலை. படத்தோடைய பெரிய பிளஸ் பாயிண்ட் 50% இசைனா மீதி 50% ரேவதியினுடைய நடிப்பு, அவர்களுடைய நடனம், விஜயகாந்த் அவர்களுடைய இயல்பான நடிப்பு, இதெல்லாம் வந்து படத்துக்கு பெரிய பிளஸ் பாயிண்டா படத்தை தூக்கிட்டு போச்சு. பாடல்களுக்காக அந்த படத்தை அவங்க டெவலப் பண்ணதுனால கொஞ்சம் அவசரம் தெரியுது திரைக்கதையில. எல்லா சின்ன சின்ன குறைகளையும் இளையராஜா என்கிற மிகப்பெரிய சுனாமி மூடி மறைச்சி அந்த படத்தை வேற லெவலுக்கு கொண்டு போச்சுன்னு தான் சொல்லணும். படம் பார்க்க போனதுல 50% பேர் பாட்டு கேட்க தான் போனாங்க.
இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமே.
மீதி 50% பேர் ரேவதியினுடைய நடனத்தையும் விஜயகாந்த் அவர்களுடைய நடிப்பையும் பார்க்க தான் நிச்சயமா போனாங்க. அதுல முக்கியமா நான் படிச்சுக்கிட்டு இருந்த காலத்துல தான் அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இப்போ சமீபத்துல மன்மதராசா மன்மதராசா பாட்டு ஹிட் ஆச்சு இல்லைங்களா? தெருவெங்கும் வீதி எங்கும் டீ கடை எங்கும் மன்மதராசா மன்மதராசா தான் இருந்துச்சு. அந்த மாதிரி அந்த டைம்ல அழகு மலராட அழகு மலராட அழகு மலராட தான்.
அழகு மலராட அபிநயங்கள் கூட.
மேடையில யாராவது டான்ஸ் ஆடணும்னா ரெண்டே ரெண்டு பாட்டு தான். ஒன்று அழகு மலராட, இன்னொன்று நதியா படத்துல வந்து இந்த பாட்டு.
நனைந்த பூக்கள் மெல்ல சிரிக்க.
இந்த ரெண்டு பாட்டு தான் எல்லா ஆண்டு விழாவிலையும் எல்லா நிகழ்ச்சியிலையும் எல்லா மேடைகளிலும் இந்த பாட்டு கேட்காத இடம் கிடையாது. குழந்தைங்க வந்து டான்ஸ் ஆடணும்னு முடிவு பண்ணிட்டாலே அழகு மலராட தான். அழகு மலராட ஹிட்டானதுக்கு தகுந்த மாதிரி எந்த பாட்டும் இன்னைக்கு வரைக்கும் ஹிட்டான மாதிரி எனக்கு தெரியல. அதே மாதிரி ராசாத்தி ஒன்றை காணாத நெஞ்சு அந்த அளவுக்கு ஹிட்டு. முந்தானை முடிச்சு படம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்துச்சு. அந்த படத்தையும் நீங்க பாருங்க, இந்த படத்தையும் பாருங்க. முந்தானை முடிச்சு படம் கிறிஸ்டல் கிளியரா இருக்கும் திரைக்கதை. அதுதான் பாக்கியராஜ். அதனாலதான் அவர் அவ்வளோ படம் இயக்குனாரு, அவ்வளோ பெரிய வெற்றி கொடுத்தாரு. அந்த படத்தை பார்த்துட்டு இந்த படத்தை பார்த்தீங்கன்னா இந்த படத்துல நிறைய திரைக்கதையில வந்து இன்னும் கொஞ்சம் செஞ்சிருக்கலாமோ, இன்னும் கொஞ்சம் சரி பண்ணிருக்கலாமோ, இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்திருக்கலாமோ அப்படின்னு நமக்கு தோணும். ஆர். சுந்தரராஜன் அவர்களை வந்து நான் குறைச்செல்லாம் மதிப்பிடலை. நிறைய நல்ல படங்கள் கொடுத்துருக்காரு, அதெல்லாம் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இப்ப இருக்கிற இந்த ஜென்ரேஷன்ஸ் இந்த படத்தை பார்க்கணும். இப்படிலாம் இயக்குனர் இருந்திருக்காங்களா, இப்படியெல்லாம் பாட்டு இப்போ போட்டிருக்காங்களா? ஏன்னா இப்போ வர்ற பாட்டெல்லாம் சுத்தமாக கேட்கவே முடியல. பாட்டு வந்து ஹிட் ஆகுதுங்கிறாங்க. இந்த வைதேகி காத்திருந்தாள் படத்துல வந்திருக்கிற எல்லா பாட்டு மாதிரியும் தெளிவாகவும் நிதானமாகவும் நம்மளை உருக்குற மாதிரி, மனசுல நிக்கிற மாதிரி, பல காலத்துக்கு நம்ம காதிலேயே கேட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு உன்னதமான பாடல்களா இல்லை. இப்போ ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, நல்லா இருக்க மாதிரி தெரியுது, அடுத்தது நம்ம வேலைக்கு போயிட்டே இருக்கும். ரொம்ப இசைக்கே வந்து ரொம்ப கஷ்டகாலமாக தான் எனக்கு தெரியுது. இந்த மாதிரி பாடல்கள், இந்த மாதிரி படங்கள், இந்த மாதிரி இயக்குநர்கள் இருந்திருக்காங்கன்னு எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். இந்த படத்தை மறுபடியும் ஒரு தடவை உணர்ந்து பார்க்கணும். மீண்டும் ஒரு நல்ல திரைப்படத்தோடு உங்களை சந்திக்கிறேன். இது THIRAI KOODARAM.